எழுத படிக்க தெரியாத ஒரு ஏழை ஒரு மாதா கோவிலில் மணியடிக்கும் வேலையை பல ஆண்டுகளாக பார்த்து வருகிறான். அந்த மாதா கோவிலுக்கு ஒரு புதிய பாதிரியார் வருகிறார். அவர் மணியடிக்கும் ஆள் எழுத படிக்க தெரியாதவன் என்பதை அறிந்து, எழுத படிக்க தெரியாத ஒருவர் சர்ச்சில் வேலை செய்ய அனுமதி கிடையாது, உன்னை எப்படி வேலைக்கு சேர்த்தார்கள், இன்னும் 15 நாள் உனக்கு அவகாசம் தருகிறேன், அதற்குள் நீ எழுத படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையென்றால் உன்னை சர்ச் வேலையிலிருந்து நீக்கம் செய்து விடுவேன் என எச்சரித்து அனுப்புகிறார். இரவு வீடு திரும்பிய அவன் தன் மனைவியிடம் பாதிரியார் சொன்னதை வருத்தத்துடன் கூறி வருத்தப்படுகிறான். இத்தனை வயதுக்கு பிறகு நான் எங்கிருந்து எழுத படிக்க கற்றுக்கொள்வேன், அதுவும் 15 நாட்களில் முடிகிற காரியமா என கூறியும் வருந்துகிறான். அவன் மனைவியோ அவனுக்கு ஆறுதல் கூறி வேறு வேலை ஏதாவது பாருங்களேன் என்கிறார். இந்த மணியடிக்கும் வேலையை தவிர எனக்கு வேறு என்ன வேலை தெரியும் என்று வருத்தமுடன் சொல்லிக்கொண்டே இரவு சாப்பாட்டை முடித்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே நடந்து சற்று தூரம் செல்கிறான். மன அமைதி பெறலாம் என்ற எண்ணத்தில் கால் போன போக்கில் நடந்தான். ஒரு சிகரெட் பிடிக்க வேண்டும் போலேயே அவனுக்கு தோன்றுகிறது. ஆனால் வழியில் கடைகள் எதுவுமே இல்லை. சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் சென்ற பிறகே ஒரு கடை இருக்கிறது. அங்கு சென்று சிகரெட் பிடித்துவிட்டு வீடு திரும்புகிறான். திரும்பும் வழியில் மீண்டும் அவனுக்கு ஒரு சிகரெட் பிடிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் திரும்பவும் அவன் 1 கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டுமே என யோசிக்கிறான். இப்படி அவன் நினைத்த வேளையில்தான் ஒரு யோசனை அவனுக்குள் தோன்றுகிறது. இந்த 1 கிலோமீட்டர் தூர இடைவெளியில் நாம் ஏன் ஒரு சிறு கடையை போட்டு சிகரெட் பீடி விற்றால் என்ன என்று யோசிக்கிறான். இந்த யோசனையிலேயே மறுநாள் ஓர் இடத்தில் தரையில் துணியை விரித்து சிகரெட், பீடி, தீப்பெட்டி ஆகியவற்றை விற்கவும் தொடங்குகிறான். விரைவிலேயே அது ஒரு பெட்டி கடையாக வளர்ந்து பிறகு எல்லா பொருட்களும் விற்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக மாறிவிடுகிறது. அந்த அளவுக்கு அவனுடைய வளர்ச்சியும் இருக்கிறது. பின்னர் நகரின் முக்கிய இடங்களில் அது கிளைகளாக உண்டாக்கி அக்கம்பக்கத்து ஊர்களிலும் கிளையை பரப்புகிறது. இப்போது அவன் குறிப்பிடத்தக்க கோடீஸ்வரர்களுள் ஒருவனாகிவிட்டான். வங்கியிலும் அவனுடைய பணம் கோடிக்கணக்கில் சேர்ந்து இருக்கிறது. அப்போது அந்த வங்கிக்கு புதிதாக வந்த மேனேஜர் இவன் கணக்கில் ஏகப்பட்ட பணம் வெறுமன முடங்கி கிடப்பதை பார்த்து இதை அதிக வட்டி கிடைக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற பல திட்டங்களில் அதனை முதலீடு செய்யலாமே என்று கூறி அவனை வரவழைத்து விஷயத்தை சொல்கிறார். இவன் வங்கி மேனேஜரை பார்த்து, எனக்கு வங்கியில் உள்ள முதலீடு திட்டத்தை பற்றி எதுவுமே தெரியாது, அதனால் சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் நாம் சும்மா போட்டு வைத்து விடுகிறேன் என்று கூறுகிறான். அதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன், இதோ இந்த விண்ணப்பத்தில் ஒரு கையெழுத்து மட்டும் போடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன், மற்றதை இந்த வங்கி நிர்வாகமே பார்த்து கொள்ளும் என்கிறார் அந்த மேனேஜர். உடனே அவனோ, எனக்கு கையெழுத்து போட தெரியாது, நான் எழுத படிக்க தெரியாதவன் என்கிறான். உடனே மேனேஜர் ஆச்சரியத்துடன், என்ன, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா? ஒருவேளை எழுத படிக்க தெரியாமலேயே இவ்வளவு பணம் சம்பாதித்திருக்கிறீர்கள் என்றால் இன்னும் உங்களுக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தால் என்னென்ன செய்திருப்பீர்கள் என்று சொல்கிறார். ஆனால் அவனோ சிரித்துக்கொண்டே அமைதியாக சொன்னான், எனக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தால் நான் இன்னும் அந்த மாதா கோவிலில் மணி அடிக்கும் வேலையை தான் செய்து கொண்டிருப்பேன் என்கிறான்.
இது உலக புகழ்பெற்ற பிரெஞ்சு எழுத்தாளரான மாப்பாசன் எழுதிய ஒரு சிறு கதை தான். இந்த கதை உணர்த்தும் உண்மை, தனக்கு மாதா கோவிலில் மணியடிக்கும் வேலை போய்விட்டதே என்று மனம் குலைந்து போகாமல் அவன் உறுதியுடன் அடுத்த கட்ட வேலையில் ஆர்வத்துடன் இறங்கியது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு தான் இல்லை. சாதனைக்கான ஆதார சக்தி உங்களுக்குள்ளேயே எங்கோ ஒரு மூலையில்தான் உறைந்து கிடக்கிறது. அதை தூண்டிவிட்டு எழச் செய்தால் நீங்களும் எதிர்பாராத அசுர உயரத்திற்கு உங்களை கொண்டு செல்லும் என்பதே நிதர்சனம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.